ஹாய், maravalli Kilangu vada செய்கிறேன். அதுக்கு 1/2 கிலோ maravalli Kilangu எடுத்திருக்கேன். maravalli Kilangu வந்து இந்த தோல்லாம் எடுத்துடணும். தோல்லாம் எடுத்துட்டு பீட்ரூட் கேரட்லாம் துருவோம் இல்லையா, அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா துருவிடணும். துருவிட்டு அடுத்தது தான் வடை செய்யணும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே இருக்க தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு துருவிட்டு காமிக்கிறேன். maravalli Kilangu துருவியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். மிக்சிலெல்லாம் போட்டு ஓட்டக்கூடாது. பீட்ரூட் துருவுறதில் இந்த மாதிரி துருவிக்கணும். அடுத்தது வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். அடுத்தது கொத்தமல்லி தழை. அடுத்தது சோம்பு. சோம்பு வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது உப்பு. உப்பு வந்து இப்போ நான் போடுறேன், நீங்கள் வேணால் பார்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரிசி மாவு. அரிசி மாவு ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. நான் அந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் தண்ணி எதுவுமே நீங்கள் தெளிக்க கூட கூடாது. ஏன்னா நம்ம maravalli கிழங்குலேயே நல்லா ஈரமாக இருக்கும். அடுத்தது நம்ம வெங்காயம் சேர்க்குறோம், வெங்காயத்துலேயும் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணால் போதும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம வடை தட்டி போடலாம். ரொம்ப பெருசாக எடுக்காதீங்க, இந்த திட்டத்தில் இருந்தால் போதும். எடுத்து ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டு கையால் இப்படி லேசாக அழுத்தமாக போதும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையை இப்போ போட்டுடலாம். இப்போ மேலே ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக திருப்பி போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் கருகிடும், மேலே வெந்துடும், உள்ளார வந்து கிழங்கு வேகாத அப்படியே பச்சையாகவே இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு, கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இப்போ maravalli Kilangu vada ready ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளிக்கிழங்குல நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். ஸ்வீட் செய்யலாம், குழந்தைங்களுக்கு கட்லெட் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி வடை நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி போடுறேன். பாய்.